புரதம் வந்து பேசிக்லி அதுதான் இம்யூன் பில்டர், அதுதான் மசில் பில்டர். இன்னைக்கு பசங்க எல்லார் வீட்லேயும் பசங்க வந்து மசில் பில்டர் ஹல்கியாக இருக்கணும், அப்படியே பைசப்ஸை புடைக்க வைக்கணுங்கிறதுக்காக போய் புரதங்களை தேடி தேடி வாங்கி பெரிய பெரிய டப்பாலாம் வாங்கி கலந்து கலந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அது வேணாம். நீங்கள் புரதத்தை நேச்சுரல் சோர்ஸ்ல இருந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புரத உணவுகளை எடுத்து நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மையை வைத்துக்கொள்ளணும். ஒரு எழுபது கிராம், நான் எழுபது கிலோ இருக்கேன் அப்படின்னா எனக்கு எழுபது கிராம் வேணும் Protein. அந்த செவன்ட்டி கிராம் Protein வந்து எப்படி இருக்கணுங்கிற அறிவு நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். காலை உணவுல எவ்வளோ எடுக்கும்? ஒன்றும் இல்லையா, ரெண்டு எக்கு காலையில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஆம்லெட்டோ எடுத்துக்கலாம், கொஞ்சம் சுண்டல் எடுத்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பன்னீர் எடுத்துக்கலாம், சோயா தொஃபு எடுத்துக்கொள்ளலாம். எதில் புரதம் அதிகமாக இருக்கிற உணவோ அது கண்டிப்பாக தினசரி உணவில் இருக்கணும் அப்படிங்கிற இது ஒரு காமனா எந்த வியாதி இருந்தாலும் இதை எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எக்ஸெப்ட் ஒரு எக்ஸிமா இருக்கு, இல்லை வந்து ஸ்கின்னில் வந்து ஒரு ஒரு அலர்ஜி தன்மை இருக்கு, ஒரு சிவியர் அட்டோபின்னு சொல்லுவாங்க. குழந்தைகள சில குழந்தைகள் பிறந்தவொடனே நிறைய அட்டோபிக் டெர்மடைட்டிஸ் எக்ஸிமா இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் ஹை Protein கொடுத்தா அந்த Protein வந்து சடால்னு இம்யூன் சிஸ்டத்தை தூண்டி விடும், அதிகமாகிடும். அவங்கள தவிர மற்ற எல்லாரும் வந்து ரெகுலர் Protein நல்லா எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரீனல் டிசீஸில் அவங்க வந்து இவ்வளோதான் நீ Protein எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு குறைத்து கொள்ளலாமே ஒழிய மற்ற எல்லாருக்கும் புரதங்கள் வந்து ரொம்ப அவசியமான விஷயம்.